ஸ்நாக்ஸ் செஞ்சுட்டாங்க.
என்ன ஸ்நாக்ஸ் வேணும்?
முறுக்கு.
முறுக்கு வேணுமா?
பாப்பா முறுக்கு ஆசையாக கேட்டதும் சரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச சிம்பிள் முறுக்கு, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருக்குமே தெரியும் இந்த முறுக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. முறுக்கு மாவு அரைக்கல, அதனால் கையில் உளுந்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து ஒரு 3 விசில் குக்கரை வச்சுட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கிளாஸ் உளுத்த மாவுக்கு, உளுத்த மாவில் உளுந்து நம்ம ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்து ஊற வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு கிளாஸ் உளுந்துக்கு 4 கிளாஸ் அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். அரிசி மாவு எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பண்ண பிறகு ஓமமும் எள்ளும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா சூப்பராக முறுக்கு வந்துடும். இது திடீர் திடீர்னு செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து செஞ்சு நான் ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்க மாட்டேன். பாப்பா எப்பயாச்சும் கேட்குறாங்க அப்படின்னும் போது கொஞ்சமாக ஒரு 50 முறுக்கு போல் செஞ்சு வச்சுடுவேன். அந்த ஸ்நாக்ஸே எனக்கு 1 வீக்குக்கு வந்துடும். ஃபஸ்ட்டுலாம் முறுக்கு செய்யும் போதெல்லாம் வந்து நம்ம 7th 8th படிக்கும்போது ஒரு பெரிய வேலைன்னு நினைப்போம். எண்ணெய்கிட்ட போகும்போதே ரொம்ப பயப்படுவோம், அப்பா எண்ணெயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ சர்வசாதாரணமாயிடுச்சு. எண்ணெய் கூடலாம் நம்ம பூந்து விளையாடுறோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே கற்றுக்கிற வரைக்கும் தான் கஷ்டம். ஆனால் ஒன்ஸ் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா வேலையிலையும் நம்மளும் செஞ்சிடலாம். முறுக்கு செய்கிறது ஒரு பெரிய வேலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்த முறுக்கே இப்போ ஈஸியாக செஞ்சாச்சு நம்ம. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக அம்மா செய்கிற அளவுக்கு கரெக்டாக வரலனாலும் நம்ம ஓரளவு செய்ய ஆரம்பித்தாச்சு. நீங்களும் முறுக்கு சுடுவீங்களான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப நல்லா செய்வீங்க, அது எப்படி செய்யலாம் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். நம்ம சுட்ட முறுக்கு இதுதான், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாப்பா
பார்ப்போம். இப்போ முறுக்கு செஞ்சாச்சு, எப்படி இருக்குன்னு பாப்பா வந்து டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவாங்க. இந்தா ஸ்வேதா, டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்கு?
வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க ஐக்கானையும் பெல்லையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க.